Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து இஞ்சி மரப்பா பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பங்கு அளவு இஞ்சியை நல்லா தோல் சீவி நல்லா நீட்டாக அலம்பிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் வந்து மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கிறேன். ஒரு பங்கு அளவுக்கான இஞ்சிக்கு 2 மடங்கு அளவு சுகர், ஒயிட் சுகரோ அல்லது வெல்லம், பொடி பண்ண வெல்லமோ எடுத்துக்கணும். இதை இப்போ வந்து மிக்சியில் போட்டு அரைச்சின்னு வரேன். இப்போது ஒரு அடிகனமான வாணலி எடுத்துட்டு அதில் நம்ம இந்த சுகரை ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு கப் அளவுக்கு கட் பண்ண இஞ்சி இருந்ததுன்னா 2 கப் அளவுக்கு சுகர் போட்டுட்டு இது முழுகிற அளவுக்கு நம்ம ஜலம் விட்டுக்கலாம். இது கூட சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். இது தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இஞ்சியை வந்து இந்த மாதிரி நான் நைஸாக அரைச்சின்னு இருக்கேன். இப்படி அரைச்சாதான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, மிட்டாய் அந்த இஞ்சி மரப்பா பண்ணும்போது கடித்து சாப்பிடும்போது அந்த நார் நாராக வராமல் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நைஸாக அரைச்சிக்கலாம். திப்பி திப்பியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா சாப்பிடும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அவ்வளோதான். இது மாதிரி அரைச்சிக்கோங்க. இஞ்சி வந்து நமக்கு தெரியும், பித்தம், மயக்கம், வாந்தி இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு இது பெஸ்ட்டு. இஞ்சி வந்து ஜெரிமானத்துக்கும் நல்லது. இது ரொம்ப அந்த டைமில் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அதனால் இதை நம்ம இப்போ பண்ணி வச்சுக்கலாம். இது லைஃபுக்கும் இது வந்து கெட்டு போகாது. இப்போ இது மாதிரி நுரைச்சி வரும்போதே பாகு ரெடி ஆகிடுது அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஜலம் எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக இதை விட்டு பார்த்தா அது வந்து இப்படி நிற்கணும், இந்த மாதிரி நிற்கணும். கையில் எடுத்து உருட்டினா உருட்டுற மாதிரி வரணும். அது மாதிரி வந்ததுன்னா நமக்கு ரெடி ஆகிடுது அப்படின்னு அர்த்தம். பார்த்தீங்களா, நல்லா சுடும் ரொம்ப. இந்த மாதிரி நல்லா உருட்டை வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம இஞ்சி அதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவும் வரும். ரெண்டாவது சைட்லலாம் இப்படி நுரைச்சி வர சமயத்தில் நம்ம ஒரு நெய் தடவின தட்டில் எடுத்து இதை கொட்டிக்கலாம். நெய்யோ அல்லது ஆயிலோ எது வேணால். இது வந்து ஒரு 5 நிமிஷம் ஆறினோடனே நம்ம தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி அளவில் கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் குட்டி குட்டியாவோ இல்லை பெருசாவோ கட் பண்ணிக்கோங்க. ஆறினோடனே கட் பண்ணுங்க. சேம் டைம் நல்லா அந்த மிட்டாய் பாகு வந்தால் தான் உங்களுக்கு கட் பண்ண வரும். சப்போஸ் உங்களுக்கு கட் பண்ண வரல, அது வந்து இந்த கட் கட்டாக பீஸ் போட வரல, இலகின மாதிரியே இருக்குது அப்படின்னா நீங்கள் எகைன் நீங்கள் வாணலியில் ஊற்றி கூட இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சு கலரிட்டு திருப்பியும் நெய் தடவின தட்டில் கொட்டினெல்லாம் உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம கடையெல்லாம் இது வாங்க தேவை கிடையாது. முந்தி காலத்துலலாம் கண்டிப்பாக இஞ்சி மரப்பா எல்லாருமே வாங்கி சாப்பிடுவா. அது வந்து உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதை நம்ம ஆற்றுலேயே தயார் பண்ணிக்கலாம். Thank you friends. N video பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.